இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். வாழ்க்கை என்பது இறைவன் நமக்கு தந்த பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை பத்திரமாக பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. பல சமயங்களில் நம் வாழ்வெனும் பரிசை குற்றப்பழி எனும் உணர்வால் குறுகிய வட்டத்தில் இட்டு சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறோம். குற்றப்பழி உணர்வைப் போல மனதை பிளந்து வாழ்க்கையை உருக்குலைக்கும் உணர்ச்சி எதுவுமே இல்லை. இந்த குற்றப்பழி உணர்வு நம்மை சிறைக்குள் சிறைப்பிடித்துக் கொண்டு நிம்மதியாக வாழ விடாது. நமது எதிர்பார்ப்புகளும் நடைமுறைகளும் மாறுபடும் போது குற்ற உணர்வு தோன்றுவது இயல்பு. சதா காலமும் நாம் செய்த தவறுகளை நினைத்து நம்மை எப்போதும் வருத்திக் கொள்வது முற்றிலும் தவறு. அதற்கு மாறாக நமது தவறுகளை திருத்திக் கொண்டு நல்ல வாழ்க்கையை வாழ முற்படுவது சாலச் சிறந்தது. குற்றம் புரிவது தவறில்லை. ஆனால் நினைத்து நினைத்து வாழ்க்கையை தொலைத்து விடுவதுதான் அறிவீனம். குற்ற உணர்வினால் செயலிழந்து தன்னையே தனக்குள் கேவலப்படுத்தி கொண்டு தூக்கம் இழந்து திறனிழந்து மகிழ்ச்சி இழந்து கிடப்பது மிகவும் சாதாரணமாக காணப்படும் நிகழ்வுகளில் ஒன்று. குற்ற உணர்வுகளிலிருந்து விடுபடுவது அவசியம். இல்லையெனில் நம் முழு வாழ்க்கையும் இந்த குற்றமெனும் உணர்வின் நிழலில் ஒடுங்கி போய்விடும். எனவே நமது குற்ற உணர்வை நினைத்து வருத்தப்படாமல் அதனை நம்மிலிருந்து அகற்ற முயற்சி செய்வோம். நமது வாழ்க்கை பயணத்தில் தவறுகள் நிகழ்வது இயல்புதான். ஆனால் அவை சரி செய்து கொள்ளக்கூடியவையே. அப்படி இருக்க நமது குற்றங்களையும் சரி செய்து கொள்ளலாம் அல்லவா? குற்றப்பழி உணர்விலிருந்து விடுபட முதலில் குற்றத்தை ஒப்புக்கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம். நம் வாழ்வில் நிகழும் பழைய விஷயங்களை மறந்து புதியதில் காலடி எடுத்து வைப்போம். நடந்ததை விடுத்து நடப்பதில் நமது கவனத்தை செலுத்துவோம். இதுவே நம் வருங்காலத்தை வசந்தமாக்கும். குற்றப்பழி உணர்விலிருந்து விடுதலையை கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம்.
பள்ளத்தடியில் தெரியாமல் விழும் தவளை கூட வெளியில் வர முயற்சி செய்கிறது. கடலில் இருக்கும் மீனை யாராவது தூக்கி போட்டால் கூட அது மீண்டும் தண்ணீருக்குள் செல்ல எந்த வகையிலாவது முயற்சி செய்கிறது. அப்படி அனைத்தும் முயற்சி செய்கிற போது நாம் மட்டும் ஏன் விழுந்த இடத்திலேயே மூழ்கி கிடக்க வேண்டும்? நம் குற்றப்பழி உணர்வு நம்மை முடக்க நாம் ஏன் நம்மை அனுமதிக்க வேண்டும்? எனவே தேவையில்லாத குற்றப்பழி உணர்வை நீக்கி நலமோடு வாழ நம்மை பயிற்றுவிப்போம். ஒரு கடற்கரையில் விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனின் செருப்பு காணாமல் போய்விட்டது. அவன் உடனே கடற்கரையில் இந்த கடல் மாபெரும் திருடன் என்று எழுதினான். சற்று தூரத்தில் ஒருவர் அதிகமாக மீன்பிடித்துக் கொண்டிருந்தார். அவர் நினைத்ததை விடவும் அதிகமான மீன்கள் அவருடைய வலையில் சிக்கின. அவர் அக்கடற்கரையில் இக்கடல் பெரும் கொடையாளி என்று எழுதினார். அதே கடலில் ஒருவன் நீந்தச் சென்று மூழ்கிவிட்டான். மகன் மீது அதிக பிரியமுடன் இருந்த அவனுடைய தாய் அக்கடற்கரையில் இக்கடல் மக்களை கொன்று குவிக்கிறது என்று எழுதினாள். ஒரு வயது முதிர்ந்த மனிதர் கடலுக்கு சென்று முத்துக்களை வேட்டையாடி கொண்டு வந்தார். அவர் மிக்க மகிழ்ச்சியோடு அக்கடற்கரையில் இந்த கடல் ஒன்றே போதும், நான் ஆயுள் முழுக்க மகிழ்ச்சியோடு இருக்கலாம் என்று எழுதினார். ஓர் பெரும் அலை வந்து இவர்கள் அனைவரும் எழுதியவற்றை அழித்து போனது. பிறர் கூறுவதை காதில் வாங்கிக் கொள்ளாதே, இவ்வுலகை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பார்க்கின்றனர். உன் நட்பும் சகோதரத்துவமும் நிலைக்க வேண்டுமானால் நீ பிறரின் தவறுகளை உன் மனதிலிருந்து அழித்துவிடு, வாழ்க்கை சிறக்கும் என்றார் ஒரு முதியவர். நாமும் நம்மிடமுள்ள குற்றப்பழி உணர்வுகளை நீக்கிவிட்டு நலமோடு வாழ நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நம்மை பலப்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் குற்றப்பழி உணர்வோடு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக.
தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவே. என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீர் என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 139, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 23 முதல் 26 முடிய.
அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்குக் கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைப்பிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைப்பிடிக்க வேண்டும். அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும் போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள். ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்குக் கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளைப் பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள். அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நம் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும் ஆண்டவரின் பாதையில் நாளும் நமது பயணத்தை தொடரவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 26 புனித ஜோசப் கலாசாந்த். ஸ்பெயின் நாட்டிலுள்ள பெத்ரால்டா எனும் பகுதியில் வாழ்ந்த பொத்ரோ கலாசாந்த் டோனா மரியா காஸ்டோனியா பெற்றோருக்கு கிபி 1556ஆம் ஆண்டு பிறந்தார் ஜோசப் கலாசாந்த். இறை பக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய ஜோசப் கலாசாந்த் குருவாக விருப்பம் கொண்டு கிபி 1583ஆம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு பெற்றார். கிபி 1592ஆம் ஆண்டு ரோமைக்குச் சென்ற அருட்தந்தை ஜோசப் ஏழை மக்களின் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக பணிகளைச் செய்தார். ஆதரவற்ற குழந்தைகளை அன்பு செய்து அவர்களுக்கு கல்வி புகட்டிய இவர் அக்குழந்தைகளின் கல்வி அறிவிற்காக கிபி 1597ஆம் ஆண்டு கல்விச்சாலையினை கட்டி எழுப்பினார். தன் பணியின் நிமித்தமாக எண்ணற்ற சோதனைகளை அனுபவித்த ஜோசப் கலாச்சான் கிபி 1602ஆம் ஆண்டு புதிய துறவற சபையினை துவங்கி இறைப்பணிகளைச் செய்தார். ஏழை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்மையான நண்பனாக இருந்து உதவிகள் செய்து வாழ்ந்த அருட்தந்தை ஜோசப் கலாச்சான் கிபி 1648ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார். ஏழை குழந்தைகளும் கல்வியறிவு பெற வேண்டும் என்பதற்காக உழைத்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்தந்தை ஜோசப் கலாச்சாந்தினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ஜோசப் கலாச்சாந்த் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆதரவற்ற இல்லங்களில் வாழுகின்ற குழந்தைகளுக்காகவும் அவர்களின் கல்விக்காகவும்
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் நம்மிடமுள்ள குறைகளை தவிர்த்து நிறைகளை வளர்த்து கொள்ள முயற்சி செய்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுள் எவ்வளவு மாட்சியாக இன்றைக்கு நம்மை உயர்த்தி இருக்கிறார். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே அருள் வளங்களால் நம்மை நிரப்பி இருக்கிறார். நமது வாழ்க்கையை அன்பாலும் ஆசீர்வாதத்தாலும் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் அவரை நாம் போற்றி புகழ்வோம். என் அன்பு சகோதரி சகோதரியே, இன்றைய தினத்திலே நமது தாய் நாட்டுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ இந்த அற்புதமான நாட்டை நீர் எங்களுக்கு கொடையாய் கொடுத்த கிருபைக்காய் நன்றி சொல்கிறோம். இஸ்ராயேல் மக்களுக்கு நீர் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாக கானான் நாட்டை நீர் கொடுத்து அவளை நீர் ஆசீர்வதித்தது போல இந்த அற்புதமான நாட்டை பலவிதமான மொழிகள், பலவிதமான மதங்கள், பலவிதமான இனங்கள் கொண்ட இந்த நாட்டை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்த கிருபைக்காய் நன்றி சொல்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்கிறார்களே, ஆம் ஆண்டவரே, இந்த அற்புதமான வண்ணங்கள் நிறைந்த எம் தாய் நாட்டை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். நல்ல தலைவர்களையும் நல்ல மக்களையும் சமூக அக்கறை கொண்ட ஒவ்வொரு பிரஜையும் நீர் உருவாக்கி தரும்படியாய் கேட்கிறோம். ஆண்டவரே, என் தாய் நாட்டிற்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி பார்த்து நாட்டின் மீது பற்றும் அக்கறையும் கொண்ட நல்ல குடிமகனாக எங்களை மாற்றியருளும். எங்கள் நாட்டை நீர் ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி அருளாலும் ஆற்றலாலும் வல்லமையாலும் எங்கள் நாட்டை நிரப்ப வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது தாய் நாட்டுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மன்னக மீட்பரின் மாண்புயரன்னையே விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.